ஒரு ஊர் முழுக்க பயத்தில் நடுங்க வைத்த ஓநாய். அந்த ஓநாய் தினமும் கிராமத்துக்குள் வந்து ஆடுகளையும் மக்களையும் தாக்கியது. முழு கிராமமும் அச்சத்தில் மூழ்கியது. ஆனால் புனித பிரான்சிஸ் அசிசியார் அவனும் தேவனுடைய படைப்புதான் என்று நினைத்து ஓநாயை எதிர்கொண்டார். அவர் மெதுவாக கூறினார், என் சகோதர ஓநாயே, இனி யாருக்கும் தீங்கு செய்யாதே. அந்த வார்த்தைகள் கேட்கும் நேரத்தில் மிருகத்தனமான ஓநாய் குட்டி நாய் போல அமைதியாக மாறியது. ஒரு நாள் பசுமையான வெளியில் ஆயிரக்கணக்கான பறவைகள் மரத்திலும் தரையிலும் கூடியிருந்தன. புனிதர் பிரான்சிஸ் கைகளை விரித்து இறைவனின் அன்பு அவைகள் மீதும் இருக்கிறது என போதிக்கத் தொடங்கினார். அந்த பறவைகள் அனைத்தும் சிறகை அசைக்காமல் அமைதியாக கேட்டன. வானமே நின்றது போலிருந்தது அந்த தருணம். மற்றொரு நாளில் பல வருடங்களாக நடக்க முடியாமல் இருந்த ஒருவர் கண்ணீருடன் புனிதரின் காலடியில் விழுந்தார். புனிதர் அமைதியாக ஜெபித்து அவரின் மீது கையை வைத்தார். சில நொடிகளில் அந்த மனிதர் எழுந்து நடக்கத் தொடங்கினார். அங்கிருந்த மக்கள் அனைவரும் கண்கலங்கினர். தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று முழங்கினர். இவ்வாறு எப்பொழுதும் எல்லோரிடமும் கனிவுடன் நடந்து கொண்டார் நம் புனிதர். அன்பும் கருணையும் கொண்டு வாழ்ந்த புனிதர் பிரான்சிஸ் அசிசியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.